രാജവ നമ ദോത്രാ കൃഷ്ണാരഡ്ഡിസ്യം പദ്ധതി വൈഷ്ണവീന ஜாஹ்னவீன விஷ்ணு சாய் கிருஷ்ணாரெட் நாம் தேசியம்

நாமதேश्याम மமசேதமரண கோத்ரத் போஷ்யாம் அத்தரோத்ரத் போஷ்யாஞ்ஜிலே பிரசாதாம் தேஷ்யாம் பிரக்வி நாம் தேஷ்யாம் கார்த்திக் கார்த்திக் அச்சே நாம் தேஷ்யாம் கார்த்திக் நாம் தேஷ்ய தேவும்பானம் பைடுபால் கோத்ரத் போஷ்யாம் குண்டுபத்லன் நாராயண ராவ் நாம் தேசி சந்திரமோக்சோபகியத்யா ஸ்வாதீ நாம் தேஷ்யம் விதேசாய நாம் தேஷ்யம் ஸ்ரீ सहस्त्र நாம் தேஷ்யம் கௌனிநிதேவத்ரத் பௌஷ்யம் முரலேதரணாம் தேஸ்யம் முரலேதரணாம் தேஸ்யம் சரஸ்வதேனாம் தேஸ்யம் ஸ்ரீகர்ணாம் தேஸ்யம் அபரணாம் தேஸ்யம் சின்ன चंबली, चंबली के बाहर तो बहुत चेतावन बाढ़ है हम मुसलमान नारायण रेड्डी नाम देशीय द्रवसों का जोतियां, जोशना नाम देशीय கல்யாணி குஷல் வேங்கட குமாரி தேசிய சௌடம்பிகுடும்பா ஜம்முசியம் ஆஞ்சநேம்வுடும்பாமந்திராசியம் வேங்கடசுரெட்நேசியோபாகவியம் குமீநாசியம் ராதாரெட்நேசியம் பார்த்தசார்டிநீம்

नाम देशियां श्री गौरे नाम देशियां श्री कल्याण चक्रवर्ती नाम देशिया सौरंबा नाम अंबटला राजेश्वर नाम देश चंद्रमा सौभाग्य त्याम ज्योति नाम देश त्याम रविदेव जय नाम देश त्याम नाम देश सदावरण बाराम ब्रह्मा कुल बहुत रात बहुत त्याम शोभा देव नाम देश त्याम प्रियांकर नाम देश त्याम साई पुष्प देव नाम देश सदावरण बाराम पायरिपाल बहुत रात बहुत त्याम इंद्रा कृष्णा नाम देश

అనాలి అస్మాకం మన క్షేమ స్థైర్య